ஓம் நமச்சிவாய. சென்னை யாத்ராஸ் மற்றும் சிவாலயா பவுண்டேசன் இணைந்து நடத்தும் chardham யாத்ரா. இந்த யாத்ரா September, October ஆகிய மாதங்களில் நடைபெற உள்ளது. இந்த யாத்திரையில் நாம் தரிசனம் செய்யவுள்ள இடங்கள் gangotri, yamunotri, kedarnath, badrinath மற்றும் வழியில் உள்ள ஆன்மீக ஸ்தலங்கள் haridwar, Rishikesh, குப்தாகாசி, திரியுகி நாராயணன் கோயில், இன்னும் சில இடங்கள். இது ஒரு ஆன்மீக சுற்றுலா. ரயில், ஏசி ரயில் மற்றும் பஸ் பயணம். தென்னிந்திய சைவ உணவு, மினரல் வாட்டர், பாதுகாப்பான தங்குமிடம், மருத்துவ வசதி ஏற்பாடு, முதியோர் மற்றும் பெண்கள் நலன் மற்றும் பாதுகாப்பு, குதிரை பயணம் ஏற்பாடு, ஹெலிகாப்டர் ஏற்பாடு, கேபிள் கார் ஏற்பாடு, தமிழ் கைடு, தரிசனம் செய்ய உதவி, மார்க்கெட் பர்ச்சேஸ் உதவி. பன்னிரண்டு வருட சுற்றுலா அனுபவம். இந்த ஆன்மீக குடும்ப சுற்றுலா ரயில் மூலம் செல்வதால் ரயில் முன்பதிவு நூற்றி இருபது நாட்களுக்கு முன் செய்ய வேண்டியுள்ளது. ரயில் டிக்கெட் முன்பதிவு துவங்கிய சில நாட்களில் முழுவதுமாக புக் செய்யப்பட்டு விடுகிறது. இந்த சுற்றுலா கோடை காலத்தில் நடைபெறுவதால் ரயில் டிக்கெட் கிடைப்பது மிகவும் கடினமாக இருக்கும்.
எனவே chardham யாத்திரை சுற்றுலா வர விரும்புபவர்கள் சரியான காலத்தில் முன் பணம் செலுத்தி தங்கள் இருக்கையினை புக் செய்து கொள்ளலாம். இந்த யாத்திரையில் பத்து நாட்கள் நாம் இமயமலையில் தங்கி பயணம் செய்ய வேண்டியிருக்கும். இமயமலை பயணம் குறித்த வழிமுறைகள், விபரங்கள் அனைத்தும் தங்களுக்கு தனியாக அளிக்கப்படும்.